இந்த மாதிரி பெண்ணுக்கு இப்படி தான் பண்ணணும். இந்த பீஸா டெலிவரி மேன் பீஸா டெலிவரி பண்ணிட்டு கிளம்பும் போது எதிர்பாராம ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பார்த்துட்டு இது என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றான். இந்த நபர் சொல்றான், இங்கெல்லாம் ஜோக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றான். சார் இது என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் தான் சார் எமி அப்படின்னு சொல்றான். அந்த நபர் எமி என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் நேம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் கையில வாங்கிட்டான். சார் நான் உண்மையை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவளுக்கு வீடியோ கால் பண்றான். அவளும் பேசுறா. இவன் பக்கத்துல இருந்து பார்க்கறான். இவன் போனை வச்ச உடனே இவன் சொல்றான், இப்போ இந்த வீட்டுக்கு அவ வர்றேன்னு சொல்லி சொன்னாலே இப்போ அவளுக்கு நான் பாடம் நடத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற நேரத்துல இவன் சொல்றான், வெயிட் பண்ணுங்க சார், இப்படிலாம் பண்ணனா அவ வீட்டுக்கு வரமாட்டா அப்படின்னு சொல்றான். இந்த நபர் சொல்றான், ஓகே என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்றான். அடுத்து அங்க வந்த பெண் நீ எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ள வர்றான். அந்த பக்கம் பாக்குறா வேற ஒரு பெண் நிக்கிறா. அவளை பார்த்த உடனே நீ யார் அப்படின்னு கேட்கிறா. இந்த பெண் சொல்றா, நீ யார் என்னோட வீட்டுல நிக்கிற அப்படின்னு இவ கேட்கிறா. இந்த பெண் சொல்றா, இது என்னோட பாய் ஃப்ரெண்ட் வீடு அப்படின்னு சொல்றான். அந்த நேரத்துல அந்த நபர் அந்த இடத்துக்கு வர்றான். இவ பார்த்த உடனே இவ யாருன்னு எனக்கு சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நிக்கிறா. இவன் சொல்றான், பேபி உனக்கு ஒண்ணும் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு அவ பக்கத்துல போறான். இவ பார்த்துட்டு அதிர்ச்சியா நிக்கிறான். இவன் சொல்றான், இப்ப நீ யாரு, இந்த வீட்டை விட்டு நீ வெளியில போகணும், இல்ல நான் போலீஸ் கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றான். இவ எதுவுமே சொல்லாம என்ன செய்றான், டக்குன்னு வீட்டை விட்டு வெளியில வந்துட்டா. அடுத்து அந்த டெலிவரி மேன் கிட்ட போய் லவ் you baby அப்படின்னு சொல்லி நிக்கிறா. இவன் கேட்கறான், நீ யாரு அப்படின்னு கேட்கறான். நான் தான் எமி, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றா. அந்த நேரத்துல அந்த வீட்டுல இருந்த பெண் மறுபடியும் இந்த பக்கம் ஓடி வந்து இவனை கட்டி பிடிக்கிறா. இவ அவளை பார்த்துட்டு நீயா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. இவ சொல்றா, இப்பதான் உன்னை அந்த பாய் ஃப்ரெண்ட் வீட்டுல பார்த்தனே அப்படின்னு சொல்றா. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த நபர் அங்க வந்துட்டான். இவ ரெண்டு பேருமே பார்த்துட்டு அதிர்ச்சியா நிக்கிறா. இப்படித்தானே எங்களையும் ஏமாத்தினா அப்படின்னு சொல்லி அந்த இரண்டு பேருமே சொல்றாங்க. இவ அந்த வார்த்தை கேட்ட உடனே அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிக்கிறா.